வணக்கம் அன்பர்களே. எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய இசை உலகை ஆண்ட லதா மங்கேஷ்கர் குறித்த பதிவுதான் இது.
இவர் மத்திய பிரதேசத்தில் உள்ள இந்தூர் என்னுமிடத்தில் இருபத்தெட்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது அன்று பிறந்தார். இவரின் தந்தை தீனநாத் மங்கேஷ்கர் செவ்வியல் பாடகரும் நாடக நடிகரும் ஆவார். தந்தையே லதா மங்கேஷ்கரின் முதல் இசையாசிரியர்.
லதா மங்கேஷ்கரின் இயற்பெயர் ஹேமா. தான் நடித்த நாடகத்தில் உள்ள ஒரு கதாபாத்திரத்தின் நினைவாக அவரின் தந்தை இவருக்கு லதா என்று பெயரிட்டார். பின்பு அந்த பெயரே அவருக்கு நிலைத்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் பாடி வந்த லதா மங்கேஷ்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தில் முதன் முதலாக தமிழில் வானரதம் என்ற மொழிமாற்ற படத்தில் பாடினார்.
எந்தன் கண்ணாளன் எந்தன் கண்ணாளன் கரை நோக்கி போகிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துக்கு பிறகு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கழிந்த பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ஆனந்த் படத்தில் தமிழில் பாடினார் லதா மங்கேஷ்கர்.
aaraaro aaraaro நீ வேறோ.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் இனிய தோழியான லதா மங்கேஷ்கர் சத்யா என்ற படத்திற்காக எஸ் பி பாலசுப்ரமணியத்தோடு இணைந்து பாடினார் இளையராஜா இசையில்.
சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது.
சத்யா திரைப்படத்தில் இன்னொரு பாடலும் லதா மங்கேஷ்கர் பாடியுள்ளார். அந்த பாடல் படத்தில் இடம்பெறவில்லை.
இங்கேயும் அங்கேயும் ஒரே முகம் இரட்டை வே.
இறுதி வரை திருமணம் செய்து கொள்ளாத லதா மங்கேஷ்கர் ஓரிரு படங்களிலும் நடித்துள்ளார். இவரின் திறமையை நாடி தேசிய விருதுகளும் பிலிம்பேர் விருதுகளும் வந்தன. பத்மபூஷன், பத்ம விபூஷன், தாதா சாஹிப் பால்கே விருது, பாரத் ரத்னா போன்ற பல்வகை கௌரவங்களும் இவரை வந்தடைந்தன.
இங்கே பொன்வீணை எங்கே.
கொரோனா தொற்று காரணமாக மும்பை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த லதா மங்கேஷ்கர் பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காலமானார். அவரது புகழ் இந்திய வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்க அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள்.
எங்கிருந்தோ அழைக்கும் உன் கீதம் எங்கிருந்தோ.
இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.